ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி சப்பாத்திக்கு தொட்டுக்க எம்மி அண்ட் டேஸ்டியான பாலக் பன்னீர் தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு விளாக்குள்ளே போய் பார்க்கலாம். பேன் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடாகி வந்ததும் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க, குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீரி போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கி வரத்துக்குள்ளே நம்ம ஒரு கட்டு கீரை, பாலக்கீரை எடுத்துருக்கோங்க. அதை வந்து நம்ம தண்ணியில், சுடு தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு கொதி விட்டுட்டு எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த பக்கம் நம்மளோட பூண்டு, சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிட்டுருக்கு. ஸோ நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற பாலக்கீரையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம அந்த ஒரு கொதி வரும்போதே நம்ம உடனே வந்து பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சிடணும். வடிகட்டி அதை அதே க்ரீன் கலர் அப்படியே கிடைக்கணுங்க நேச்சுரலாக. நமக்கு வந்து ரொம்ப நேரம் கொதி விட்டுறக்கூடாது தண்ணியில். கீரையை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப ஆட் பண்ணக்கூடாதுங்க, மைல்டாக தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கி வந்த வாட்டி குட்டியாக ஒரே ஒரு தக்காளி பழமும் சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக கசூரி மேத்தி எல்லாத்தையும் ஆட் பண்ணி மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வணக்கி வச்சுருக்கிற பாலக்கையும் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவோட பாலக்கும் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு 2 பேர் நீங்கள் இல்லைன்னா ஒரு 3 பேர் இருக்கீங்கன்னா இதுவே ஓகே. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் பால் தாங்க இதோட ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம பன்னீர் சேர்த்துனதும் எப்படி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவை நல்லா அரைச்சி முதல் பால் எடுத்து அதோட ஆட் பண்ணியிருக்கோம்.
இதே மாதிரி 2-3 பால் எடுத்தும் நீங்கள் இதோட தேவையான தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட பாலக் பன்னீரும் நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ ஷைனியாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட எம்மி அண்ட் டேஸ்டியான பாலக் பன்னீர் ரெடி. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.